அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய PJ அஃபீஷியல் என்ற யூடியூப் தளம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதையும் அதை மீட்பதற்கான முயற்சியில் நாம் ஈடுபட்டிருப்பதையும் உங்களுக்கு முன்னரே தெரிவித்தோம். அதன்படி யூடியூப் நிறுவனம் கேட்டிருக்கிற தேவையான தகவல்களை நம்ம வழங்கி அந்த தளத்தை நாம் மீட்டிருக்கிறோம். திரும்பவும் இயங்க தொடங்கி இருக்கிறது. முடக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், நாம் பதிவிட்ட எந்த வீடியோக்களும் காரணமில்லை. நாம் வந்து யூடியூப் தளத்துடைய விதிகளுக்கு எதிரான எந்த வீடியோக்களையும் நம்முடைய யூடியூப் தளத்தில் பதிவிடுவதும் கிடையாது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், சில ஹேக்கர்கள் நம்முடைய யூடியூப் தளத்துக்குள்ளே புகுந்து சட்டவிரோதமான சில வீடியோக்களை லைவ் போல நம்முடைய யூடியூப் தளத்திலே பதிவிட்டார்கள். அது பலரும் நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்த பிறகு உடனடியாக அந்த வீடியோவை நம்ம டெலிட் செய்துவிட்டோம். ஆனாலும் நம்முடைய தளத்திலே அந்த Video பதிவானதால் நாமே அதை வந்து நேரடி ஒளிபரப்பு செய்ததாக கருதி கொண்ட யூடியூப் தளம் தற்காலிகமாக நமது தளத்தை முடக்கிவிட்டார்கள். உண்மையில் என்னவென்று சொன்னால், நமது தளத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக தொழில்நுட்பம் அறிந்தவர்கள், அந்த தமிழக காவல்துறையுடைய கோவை காவல்துறையை கண்டித்து கூட பேசியிருந்தோம். அது போன்றவர்கள் கூட இந்த மாதிரியான காரியங்களை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இணையதளங்களுக்குள்ளே புகுந்து எந்த மாதிரி வீடியோக்களை போட்டால் யூடியூப்பில் வந்து நம்ம தளத்தை முடக்குவார்களோ அந்த மாதிரி பண பரிவர்த்தனை சம்பந்தமான ஒரு பண மோசடி சம்பந்தமான ஒரு தவறான வீடியோவை நம்ம தளத்திலேயே நேரடியாக ஒரு நள்ளிரவிலே ஒளிபரப்பு செய்து அதை காரணமாக வைத்து அவர்கள் தடை செய்திருந்தார்கள். அது நாங்கள் ஒளிபரப்பியது அல்ல, எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இதுதான் எங்களுடைய இணையதளம், இது ஹேக் செய்யப்பட்டது என்கிற விவரங்களை எல்லாம் உரிய சான்றுகளோடு தெரிவித்த பிறகு அந்த முடக்கத்தை நீக்கியிருக்கிறார்கள். தற்போது அது இயக்கத்து வந்திருக்கிறது என்பதை ஒரு தகவலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.